நான் கூட ரொம்ப சின்னதாக கட்டியிருக்காங்கன்னு நினச்சேன். ஆனால் சின்னதாக கட்டினாலும் அந்த செங்கல்லால் ஒரு கருங்கல் பாறை மேலே ரொம்ப அழகாகவே கட்டியிருக்கிறாங்க. ஒரு 40 வருடத்துக்கு மேலேயும் வந்து பார்த்திங்கன்னா இதே நிலையில தான் இருக்கிறதா இங்கே இருக்கிறவங்களாம் சொல்கிறாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது பார்க்கவே. நந்தியோட தலையெல்லாம் உடைஞ்ச நிலையில், சிவலிங்கத்தோடைய மேல் பாகம் விஷ்ணு பாகமானது இல்லாமல் ருத்ர பாகமும் கீழே பிரம்ம பாகம் மட்டும் இருக்குது. அதுவும் நல்லா யாரோ உடச்சிருக்கிறாங்க. அந்த உடச்ச பாகம் நல்லாவே தெரியுது பாருங்க. இதற்கு ஒரு 100 மீட்டர் அருகிலே வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து பெருமாள் கோவில் இருக்குது. அந்த கோவில் ஓரளவுக்கு நல்ல நிலையில் வச்சு வணங்குறாங்க. சிவனை ஏனோ தெரியல இப்படி விட்டுட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சிவனுக்கு இப்படி இருக்கிற அந்த சாமிக்கு 80 சென்ட் நிலம் வந்து பார்த்திங்கன்னா சுற்றி இருக்குன்னப்ப ரொம்ப ஆச்சரியமாக போயிடுச்சு. திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் வட்டம் அங்கே இருக்கிற கீழ்வன்னியனூர் அப்படிங்கிற ஒரு கிராமத்துக்குள்ளே வீடுகளுக்கு நடுவுலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த கோவிலானது இருக்குது. இதை பற்றி தான் பேச வந்திருக்கோம். கூடிய விரைவில் ஒரு நல்ல எண்ணம் எல்லாருக்கும் இருந்துச்சு அப்படின்னா உங்களோட சேர்ந்து இவங்களோட சேர்ந்து மீட்டெடுப்போம். நன்றி.